இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்புண் வருது. எதனால அப்படி இருக்கு? அதுக்கு என்ன பண்ணலாம் மேடம்?
வாய்ப்புண் வரதுக்கு முக்கிய காரணம் வெயில் ஓவரா இருக்கும்பொழுது வயிறு ஓவரா ஹீட் ஆயிடும், வெந்து போயிடும். சோ அதனால வாயில புண்ணா வரும். அதற்கு மாதிரியான உணவு எடுக்கலாம் அப்படின்னா பழையது மாதிரி எடுங்க. ஏன்னா வயிறு வந்து ஓவரா ஹீட் ஆயிடுச்சு. சோ குளுமைப்படுத்தணும். கம்பல்சரி நான்வெஜ் அவங்க இருக்கவே கூடாது. வயிற்றுல வந்து குளுமைப்படுத்துற மாதிரி கொஞ்சம் நீர் ஆகாரங்களா எடுத்துக்கலாம். மோர், இளநீர், ஆஹ் சாப்பாடு வடுதண்ணி அல்லது பழையது கஞ்சி தண்ணி, இந்த மாதிரி எடுத்து வயிறை குளுமைப்படுங்க. வாயில இருக்க புண்ணுக்கு தினமுமே காலை மற்றும் இரவு செக்கு நல்லெண்ணெயில வாயை கொப்பளிங்க. இந்த வாயை கொப்பளிக்கும் போது வாயை கொப்பளிச்சு கொப்பளிச்சு கார்கிள் பண்ணி கீழே துப்பலாம். ஒரு பத்து நிமிஷம் வாயில கொப்பளிச்சுட்டு அப்புறம் துப்புங்க. இந்த மாதிரி பண்ணும்போது புண்ணு சீக்கிரம் ஆறும். மேற்கொண்டு புண்ணு வராம இருக்கிறதுக்கும், கண் எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கும், தலை சுத்தல் வராம இனிமே இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி பேஸ்ட் அறவே தவிர்த்துங்க. பேஸ்ட்ல இந்த பிரச்சனை வருமானா கம்பல்சரி. ஏன்னா பேஸ்ட்ல நிறைய அசிடிட்டி இருக்கு. வெயில்ல இந்த ஆசிடும் படும் பொழுது இன்னும் ஓவரா வெந்து போக வாய்ப்பு இருக்கு. சோ அதனால இந்த ஆசிட் தன்மை கலந்த அந்த பேஸ்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு மருந்து கடையில நிறைய பற்பொடி கிடைக்குது. இல்லையா அவங்க சுத்தி வேப்ப மரம் இருக்கா, உட்காந்து வேப்ப மரம் இல்ல குச்சியில விளக்குங்க, இல்ல ஆலம் விழுதுல விளக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டை சுத்தி புதினா இருக்கு, இல்ல வந்து எங்க வீட்டுல துளசி இருந்தாலும் அந்த துளசியை நல்ல வாயில நல்லா ரொம்ப நேரம் மெல்லுங்க. மென்னுட்டு அந்த இலை திப்பி இருக்கும், அதை வச்சே ஈரெல்லாம் மசாஜ் பண்ணிட்டும் வரலாம். இதெல்லாம் பண்ணும்போது வாய் ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கும், உங்க உடம்புல அசிடிட்டி தன்மையும் கம்மியாகும்.